வணக்கம் நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைக்கி நான் நீங்கள் எப்படி கோடீஸ்வரன் ஆகிறது அப்படின்றத பற்றி சொல்ல போகிறேன். நீங்களும் கோடீஸ்வரன் ஆகலாம். என்னடா இவன் இந்த சீட்டு கம்பெனி எல்லாம் சொல்லுவாங்களே அது மாதிரி சொல்லணும்னு பார்க்காதீங்க. உண்மையாலுமே நீங்கள் இந்த ஃபாலோ பண்ணி இந்த மெத்தேடு ஃபாலோ பண்ணிங்கன்னா கோடீஸ்வரன் ஆகலாம். என்ன மெத்தேடு சொல்கிறேன். அதுக்கு முன்னால் இந்த அவசர அவசரமாக சிலவங்க என்ன பண்ணுவாங்க, இவன் என்னடா மொல்ல பேசுகிறான், இவன் என்னடா தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்கான், ஜவு ஜவுன்னு இழுக்கிறான் அப்படின்னு சொல்லி சிலவங்க நினைப்பாங்க, சிலவங்க சொல்லுவாங்க. அப்படி இல்லாமல் முழுசாக வீடியோ பாருங்கள், கண்டிப்பாக இது பயனுள்ளதாக இருக்கும். பார்த்துட்டு பிறகு உங்களுக்கு அது பயனுள்ளதாக இருந்தால் நீங்கள் கமெண்ட்டில் எதுனாலும் சொல்லலாம். உங்களுக்கு என்ன எண்ணம் வருதோ அது சொல்லலாம். பிடிச்சிருந்தா பிடிச்சிருந்து சொல்லுங்கள், இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் ஜவ்வுன்னா ஜவ்வுன்னு கூட சொல்லுங்கள். ஆனால் பார்க்காமையே சொல்லாதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது நமக்கு மாதம் மாதம் நம்ம பட்ஜெட் பண்ணுவோம். சம்பளம் வந்தோடனே மாதம் மாதம் பட்ஜெட் பண்ணுவோம். இந்த எக்ஸ்பெண்டிச்சர்லாம் ஒரு பக்கம் போட்டுட்டு வருவோம். வீட்டு ரெண்ட் எவ்வளோ, பெட்ரோலுக்கு எவ்வளோ, மளிகைக்கு எவ்வளோ இப்படின்ட்டு ஒரு பட்ஜெட் போட்டு வருவோம். எப்பயுமே அது போடுவோம். அப்போ ஒரு 15 பட்ஜெட் அப்படி வருதுன்னு வச்சுங்க, எக்ஸ்பெண்டிச்சர் ஒரு 15 எக்ஸ்பெண்டிச்சர் வருதுன்னு வச்சுங்க. இதெல்லாம் கண்டிப்பாக நம்ம மாதம் மாதம் செஞ்சாகணும், வேறு வழியே இல்லை. மாதம் மாதம் நம்ம செஞ்சாகணும். இது வந்து கம்பல்சரி ஒன்று. ஸோ இது கூட இன்னொரு எக்ஸ்பெண்டிச்சரை நீங்கள் சேர்த்தணும். இன்னொரு எக்ஸ்பெண்டிச்சரை நீங்கள் சேர்த்தணும். அந்த எக்ஸ்பெண்டிச்சரை எங்கே சேர்த்தணும்? கடைசியாக சேர்த்தணுமா? இல்லை, இந்த எக்ஸ்பெண்டிச்சரை ஃபஸ்ட்டு சேர்த்தணும். ஃபஸ்ட்டு எக்ஸ்பெண்டிச்சர் அதுதான், நம்பர் 1 எக்ஸ்பெண்டிச்சர் அதுதான். அதை நீங்கள் சேர்த்தணும். அந்த எக்ஸ்பெண்டிச்சர் பேர் வேறு ஒன்றும் இல்லை, உங்களுக்கு தெரிஞ்சது தான் Saving. அந்த எக்ஸ்பெண்டிச்சர் பேர் Saving. எப்படி இப்படி மற்ற எக்ஸ்பெண்டிச்சரெல்லாம் கம்பல்சரியாக மாதம் மாதம் நீங்கள் கட்டிட்டு வரீங்களோ, மாதம் மாதம் கண்டிப்பாக இதை கட்டணும், கட்டலைன்னா பிரச்சனை வரும்னு நினைக்கிறீங்களோ, அதே மாதிரி இந்த சேவிங்கிற எக்ஸ்பெண்டிச்சரையும் கட்டிகிட்டே வரணும். விஆர்டிஓ ஆர்டிஓ எப்படியோ ஒரு விதத்தில் நீங்கள் ஒரு சேவிங்கிற ஒரு எக்ஸ்பெண்டிச்சரை கட்டிக்கிட்டே வரணும். மாதம் மாதம் கட்டிட்டு வரணும். அப்படி கட்டிட்டு வந்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட வருடங்களுக்கு பிறகு அந்த தொகை, அந்த சின்ன தொகை வந்து உங்களுக்கு பெரிய ஒரு தொகையாக, ஒரு ஆலமரமாக அது வளர்ந்துருக்கும். பார்த்தீங்கன்னா நீங்கள் கட்டுறதை பொறுத்து அது கோடியாகவும் இருக்கலாம், ஆனால் கண்டிப்பாக லட்சமாக இருக்கும். அதில் சந்தேகமே வேணாம். லட்சாதிபதியாக உங்களை ஆக்கும், அதில் சந்தேகம் ஒன்று. கோடீஸ்வரனாக ஆகுதோ இல்லையோ, கண்டிப்பாக லட்சாதிபதியாக ஆகும். அது பெரிய உதவியாக உங்களுக்கு இருக்கும். நாளைக்கு பசங்களுக்கு காலேஜ் படிக்கிறதுக்கோ, வீடு கட்டுறதோ, அது கல்யாண விஷயமோ, இப்படி இருந்தால் அது பெரிய உதவியாக உங்களுக்கு இருக்கும். ஒரு சாதாரணமாக தெரியும் உங்களுக்கு, என்னடா இதில் கட்டும் ஒரு 5000 ரூபாய் மாதம் கட்டுறதுல என்னடா இது, அல்லது 10,000 ரூபாய் கட்டுறதுல என்னடா வந்துட போகுது, 2000 ரூபாய் கட்டுறதுல என்னடா வந்துட போகுது அப்படின்னு நினைக்கலாம். அப்படி நினைக்காதீங்க. உண்மையாலும் நீங்கள் மாதம் மாதம் எப்படி மற்ற எக்ஸ்பெண்டிச்சர்லாம் கட்டுறீங்களோ அதே மாதிரி இந்த எக்ஸ்பெண்டிச்சரும் சேவிங்கிற எக்ஸ்பெண்டிச்சரையும் நீங்கள் மாதம் மாதம் தவறாமல், ஒவ்வொரு மாதமும் தவறாமல் கட்டிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையில் பெரிய ஒரு மாற்றம் கிடைக்கும், பெரிய ஒரு தொகை கிடைக்கும். அதை வச்சு நீங்கள் பெரிய சாதனைகளை செய்யலாம். ஸோ இதை நிறைய பேர்த்துக்கு நான் இந்த ஐடியாவை சொல்லியிருக்கேன், நிறைய பேர்த்துக்கு சொல்லியிருக்கேன். அவங்களும் இதை ஃபாலோ பண்ணியிருக்காங்க. நானும் இதை கொஞ்ச காலம் நானும் இதை ஃபாலோ பண்ணேன். எனக்கும் அது ரொம்ப பயனுள்ளதாக இருந்தது. ஸோ அதை தான் உங்களுக்கு நான் இப்போ சொல்கிறேன். இந்த விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா வாழ்க்கையில் மிகவும் உங்களுக்கு உதவியாக இருக்கும். நீங்கள் உண்மையாலுமே கோடீஸ்வரனாக ஆகலாம், அல்லது கண்டிப்பாக லட்சாதிபதியாக ஆகலாம். அதில் சந்தேகமே வேணாம். இந்த சீட்டு போடுறவங்க ஏமாத்துறாங்களா அது மாதிரி வார்த்தையில் இது உடான்ஸ் இல்லை, இது உண்மை. நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஃபாலோ பண்ணிவிட்டு நீங்கள் உங்களுக்கு அது நன்மை அளிக்குது அப்படின்னாக்க எனக்கு நீங்கள் சின்னதாக ஒரு கமெண்ட் கொடுத்தீங்கன்னா போதும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.